To vickykeerthi vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்னாவே எல்லா வீட்லேயும் சிக்கன் இருக்கும். அதனால் நம்மளும் சிக்கன் எடுக்க போகிறோம். ஆனால் நம்ம வீட்டில் பண்ணல, எங்கள் மாமியார் வீட்டில் தான் பண்ண போகிறோம். ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபும் பிள்ளைங்க எல்லாம் மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் இப்போ தான் போயிட்டு இருக்கேன். சிக்கன் வாங்க போகிறேன். ஃபஸ்ட்டு சிக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி ஸ்பெஷலாக பிரியாணி பண்ண போகிறோம். அதனால் எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆ ம் ம் ம்
பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம்.
சரி, அப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்போ இது என்ன? சிக்கன்.
சிக்கன்.
ம் சரி.
எனக்கு வேணாம்.
Leg piece.
வேணாம்.
ஓ, பிரியாணி ரெடி. வாங்க ஒரு புடி பிடிக்கலாம். பிரியாணி ஒரு சாலியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி இருக்குது. பெரிய ஏரி தான், இப்போ தண்ணி இல்லை. வாங்க அந்த ஏரியை போய் பார்ப்போம். இதுதான் அந்த ஏரி. கீர்த்தனா பாருங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. இது ரொம்ப பெரிய ஏரி தான். எவ்வளோ பெரிய மரம் பார்த்தீங்களா? இந்த ஏரியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேணி இருக்கும். இந்த கேணி நம்ம தண்ணி எவ்வளோ ரொம்ப இருக்குது பார்த்தீங்களா? ஏரியில் ஃபுல்லாக இருக்குது. பசங்க எல்லாம் குளிச்சுட்டு இருப்பாங்க அதில் தான். இன்னைக்கு யாரும் காணோம். ஏரி பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து எல்லாம் குளிப்பாங்களாம் அந்த ஊரில். இது நல்லா பெருசாக இருக்கும். அதாவது இது ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்கும். இப்போ மழை கொஞ்சம் இல்லாதனால தண்ணி கம்மியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏரி வழிஞ்சி வெளியே உள்ள தண்ணி வரும். அந்த படிக்கட்டு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? அதில் தண்ணி நிறைய வழிஞ்சி இதெல்லாம் வெளில வரும். இப்போ நம்ம ஏரி பார்த்தோம். இப்போ எங்கே போனோம்னா இவங்க எங்கள் ஒய்ஃப் வாழ்ந்த பழைய வீட்டுக்கு தான் போக போகிறோம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இதுதான் அவங்களோட பழைய வீடு. அவங்க இருந்த வீடு பார்த்தீங்களா? சும்மா சின்ன வீட்டில் இருந்தாங்க. இப்போ தான் வீடு கட்டி கொஞ்சம் பெரியதாகிட்டாங்க. சரி, இந்த மாதிரி நம்ம சுற்றி பார்ப்போம் அந்த வீட்டை. பார்த்தீங்களா? எம்ச்சப்பழம் மரம் வீட்டுக்கிட்டே வச்சுருக்கோம். இது வந்து பட்டி. முன்னாடி இங்கே மாடு தான் கட்டியிருப்பாங்க. இப்போ மாடு இல்லை உங்கள்கிட்ட. ஒட்டு வீடு. எம்ச்சப்பழம் பார்த்தீங்களா? எம்ச்சப்பழம் தான் நம்ம வீட்டுக்கு டெய்லியும். பாப்பா ஜூஸ் போட்டு குடிக்கிறது இதில் தான் குடிப்போம். இதுதான் வீடு, கீர்த்தனாவோட பழைய வீடு, ஓட்டு வீடு. இப்போ தான் புதுசாக வீடு கட்டிட்டாங்க. எம்ச்சப்பழம் உழுவுது கரெக்டாக. இந்த சைக்கிள் தான் பாருங்க, ஓட்ட சைக்கிள், பழைய கால சைக்கிள். அதாவது 7 வருஷமாக அந்த சைக்கிள் சும்மாவே இந்த இடத்துல போட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எம்ச்சப்பழம் வந்தாச்சு, பறிச்சாச்சு. ஏன்னா 3 தான் பறிச்சிங்கன்னு பார்த்தீங்களா? இல்லை, நிறையா பறித்தோம். அந்த எம்ச்சப்பழம் இன்னும் பறிச்சுட்டு இருக்காங்க. அதை பறித்து முடிச்சுட்டு வீட்டில் படுக்க போகிறோம். ஓகே பாய். நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.